சிவா, டெக்கரேஷன்லாம் உண்மையிலேயே செம்மையா இருக்குதுடா. சூப்பரா இருக்குல்ல. பத்து தாண்டா எல்லாத்தையும் பக்கத்துலேயே இருந்து பார்த்து பார்த்து பண்ணான். 2 நாளைக்கு முன்னாடியே மண்டபத்துக்கு வந்து வேலை செய்கிறவங்க கூடயே நின்று வேலை வாங்கினான். செம்மையா இருக்குதுல்லடா. ஆனா இந்த பின்னாடி இருக்குது பத்தியா கோல்டன் கலர்ல, இதெல்லாம் நான் தான் பண்ண சொன்னேன். எனக்கு கோல்டு கலர்ல வேணும்னு நான் ஆசைப்பட்டேன்டா. அப்படியே என் புள்ளியும் என் மருமவளும் இங்க நிற்கும் போது எப்படி இருப்பாங்க தெரியுமா? ராஜா ராணி மாதிரி இருப்பாங்க. அதுவும் சரிதான்டா. கல்யாணத்துக்கு கூட இந்த மாதிரியே தான்டா பண்ணணும். நல்லா இருக்குது, அழகா பண்ணிடுவோம் பண்ணிடுவோம். இதை விட செம்மையா பண்ணிடுவோம் கல்யாணத்துக்கு. சரிடா, முரளியும் பதும் ஐயரு கூட்டிட்டு வர போனானுங்களே, என்னடா ஆச்சு? போனை பண்ணி கேட்கல அவனுங்களே. அதெல்லாம் போனை போட்டு கேட்டுட்டுடா, அந்த வேலை இருக்கிறானுங்க. சரிடா சரிடா, ரொம்ப சந்தோஷம்டா. சரி வா, நம்ம அப்படியே போய் உட்காந்து பேசின்னு இருப்போம். சரிடா அரிசி மூட்டா வா போவோம். நல்ல நாள்ல கூட என்ன வம்பு இழுக்காம இருக்கியாடா நீ? வா, நண்பனை கலாய்க்கிறதுக்கு என்னத்துக்குடா நல்ல நாளி கெட்ட நாளி, எல்லா நாள்லயும் நண்பனை கலாய்க்கணும். வா போவோம். இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை இவனுக்கு காட்டான். ரொம்ப அழகா இருக்க தெரியுமா நீ?
தேங்க்ஸ்டா தினேஷ், நீயும் ரொம்ப அழகா இருக்க.
ஆனால் ஏன் நீ பொட்டு வைக்கல? பொட்டு வச்சிருக்கலாம்ல. பொட்டு வச்சிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருப்ப. உனக்கு கொஞ்சம் லாங்காக இருந்திருந்தா நீ பூ கூட வச்சிருக்கலாம். But it's okay, at least நீ பொட்டாவது வைக்கலாம்ல.
வைக்க மறந்துட்டேன்டா, வைக்கிறேன் என்ன?
சரிடி, அப்படியே கொஞ்சம் மையம் வெயிடி கண்ணில். ஏன்டி அதை வைக்கவே மாட்டேங்கிற?
தினேஷ் சும்மா இரு, ராகுல் மாமா வந்திருக்காரு.
டே தினேஷா, ஹாய் அண்ணா. என்னண்ணா ஹேண்ட்ஸமாக இருக்கிறீங்க, வேற லெவல். நான் செம்மண்ணா, மாசா இருக்கிறீங்கண்ணா, சீனா இருக்கீங்கண்ணா. டே போதண்டா, எனக்கே காது குத்தாதண்ணா. ஆமா, என்னத்துக்குடா இப்போ இந்த பொண்ணுகிட்ட நின்று பேசுனுங்கிறா? சும்மா தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன். நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல, அதான் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டாலான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஏ தினேஷ் மாமா போய் பேசுறான். அந்த அக்கா கிட்ட அவன் ஹோம்வொர்க்க பத்தி கேட்கவே இல்ல. அவன் அந்த அக்கா கிட்ட பொட்டு வைக்க சொன்னான்.
போட்டு வைக்க சொன்னேன்னு எப்படி பட்டுன்னு போட்டு உடச்சிச்சு பாத்தியா? இதை வச்சுக்கினாடா பேசிக்கிட்டு இருந்தீங்க நீங்க. காரியம் கெட்டுச்சு. உங்க ரெண்டு பேர் விஷயத்த தம்பட்டு அடிச்சு சொல்ல போறா பாரு. ஐயோ அண்ணா, நான் ஏதோ சும்மா கேஷுவலா தானே பேசிக்கிட்டு இருந்தேன். பாப்பா இருக்கிறத கூட நான் கவனிக்கலண்ணா. கவனிக்கணும்டா தம்பியா, கவனிக்கணும். பாப்பா பாக்குதா இல்ல கேள்வி பாக்குதா இல்ல பொண்ணை பெத்தவங்க பாக்குறாங்களான்னு பாக்கணும்டா. அப்பதானே நம்ம உஷாரா இருக்க முடியும். சரி, நான் நெக்ஸ்ட் டைம் கேர்ஃபுல்லா இருக்கேன். சரி சரி, கூட்டத்தை கலைங்க, கூட்டத்தை கலைங்க.
சரிங்க மாமா.
திரும்பவும் ஓடி போயிரு. டேய், நீ இந்த பக்கம் ஓடுறா. கவி பாப்பி, இங்க நடந்ததுல யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னா அந்த மாமா அந்த அக்காவுக்கு பொட்டு வைக்க சொன்னதியா, இந்த கதையெல்லாம் நீ சொன்னேன்னு வையா, உன் குடுமி இருக்குது பத்தியா, ஒரு சைடு குடுமியை கட் பண்ணிருவேன்.
நான் உன் மூக்க கடிச்சிடுவேன்.
எங்கடா குழந்தை மாதிரி பேசுத பத்தியா? நாளைக்கு இரு, உனக்கு 2 டேபிள்ஸ் டெஸ்ட் வைக்கிறேன். நாளைக்கு நீ என்கிட்ட தான் ஹோம் ஒர்க் படிக்கணும். வாடியே வாடி போலாம்.
வர மாட்டேன் போடா.
ஐயோ, இந்த துயரத்தை யார்கிட்ட நான் போய் சொல்லுவேன்? தம்மா துண்டு இருந்துக்கு நீ இவ்வளோ பெரிய பையன், இஷ்டத்துக்கு வாடா போடா. இங்கே பாரு, வா, அவங்க ஐஸ்கிரீம் கொடுக்குறாங்களா, வா உனக்கு வாங்கி தரேன்.
சரி மாமா, தூக்கிட்டு போங்க.
இப்போ மட்டும் வாங்க மாமாங்கிற பாரு ஐஸ்கிரீமுக்காக. சரி வாடி போவோம்.
பீரோவை பூட்டினா மட்டும் பத்தாது, சாவியும் அதுலேருந்து எடுக்கணும். சாவியை பீரோலையே போட்டு விட்டுட்டு நகையையும் அப்படியே போட்டுட்டு ரூமையும் திறந்து விட்டுட்டு போயிட்டாளுங்க. எனக்கு இதை எடுக்கிறதுக்கு வசதியாக இருந்துச்சு. இப்போ நான் காட்டுறேன் என் ஆட்டத்தை. இப்போ இந்த மோதிரத்தை தூக்கின்னு போயிட்டு எதனா ரூமில் கட்டாசிடணும். அப்போ தான் மோதிரத்தை காணும் காணும்னு எல்லாம் தேட ஆரம்பிப்பாங்க. சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் கண்ணீர் விட்டு கதற போகிறாங்க. ஐயோ அம்மான்னு துடிக்க போகிறாங்க.
நான் யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. பேசாம இந்த மோதிரத்தை தூக்கி போடுறதுக்கு பதில் நாமளே எடுத்து வச்சுப்போமா? இதை வித்தா பல லட்சம் வரும் போல இருக்குது. வைர மோதிரம் மாதிரி வேற தெரியுது. என்ன பண்றது? சரி வேணாம், நமக்கு எதுக்கு இதெல்லாம்? அப்புறம் நாளை பின்ன police கேஸ் ஆயிடுச்சுன்னா நான் ஈஸியாக மாட்டிப்பேன். ஏற்கனவே அனுபவப்பட்டதெல்லாம் போதும். இதுக்கு மேலே எதுவும் நான் செய்ய விரும்பல. இதை தூக்கி கடாசிடுவோம். ரோசம்மா, ஏதாவது திருட மட்டும் இப்போ இந்த மண்டபத்துக்கு புகுந்தான்னு வெய்ய, அவ்வளவுதான், கோடீஸ்வரன் ஆயிடுவான், கோடீஸ்வரன். சரி, அதான் சரசம்மா சொல்ற. வீட்டில் பூட்டி வச்ச நகையெல்லாம், தூங்கிக்கின்னு இந்த நகையெல்லாம் விசேஷ நாளில் தான் வெளியே வரும். அதனால தான் இவளுங்களும் இவ்வளோ நகையை மாட்டிக்கின்னு சுத்துறாளுங்க.
அக்கா சித்ராக்கா, ஐஸ்கிரீம் எல்லாம் வந்திருக்குமா?
தெரியல ஐஷு, வா போய் பார்க்கலாம். எங்கடாம்மா போறீங்க எல்லாரும்?
ஐஸ்கிரீம் வந்துருச்சான்னு பார்க்க போறோம் பாட்டி. நீங்களும் வரீங்களா? உங்களுக்கு தான் ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்குமே.
பாத்தியா சரசம்மா, லோகநாதன் பொண்ணுக்கே உனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குங்கிற விஷயம் எப்படி தெரிஞ்சிருக்குது பாரு. உன்னையும் கூப்பிடுது பாரு, போ அது கூட. அதானே, அதுவும் இல்லாமல் இவ பாப்பா இல்லையா, நான் ஐஸ்கிரீமுக்காரங்கிட்ட ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி துண்டுறதா இவ பாப்பா வீட்டுல இருந்துன்னு ஒழிஞ்சிக்கின்னு அப்படித்தானே டி கனிய?
ஆமா பாட்டி, நீங்க அந்த குச்சை கூட விடாம நக்கி நக்கி சாப்பிட்டுக்கிட்டே போவீங்க. அதெல்லாம் பார்த்து நான் சிரிப்பேன்.
<laughs> அதுவும் சரிதான். சரிடியே, இங்க குச்சி ஐஸ் கிடைக்குமா இல்ல கப் ஐஸ் கிடைக்குமா?
எல்லாமே இருக்கும் பாட்டி. குச்சி ice, cup ice, cone ice, அப்புறம் ட்ரெயின் ஐஸ் எல்லாமே இருக்கும்.
ட்ரெயின் ஐஸா? அது என்னதுடி ட்ரெயின் ஐஸ்னா? அதெல்லாம் துண்ணது இல்லையே
பாட்டி. அது வேற ஒண்ணும் இல்லை பாட்டி, ஐஸ்கிரீம் மேல ஐஸ்கிரீம் இருக்கும், அதை தான் ட்ரெயின் ஐஸ்கிரீம்னு சொல்லுவோம்.
அப்படியா? இந்த காலத்துல நிறைய புதுசு புதுசா எல்லாம் வந்துருச்சு தான். சரி வாங்கடி அம்மா, நம்ம போய் பார்ப்போம், ஐஸ்கிரீம் வந்துருச்சான்னு பார்ப்போம் வாங்க.
ஆ சரிங்க பாட்டி.
ரோசையா, நீ அவன் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம்.
எனக்கு இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் இப்போ வேணாம், நான் பாலிக்கா சாப்பிட்டுக்கிறேன், நீ போ.
எனக்கு வேணாம், நான் போறேன் சொல்லிட்டு அது பாட்டுன்னு போயிடுச்சு பாரு. சரி நாம இப்படிக்கா போவோம், போயிட்டு பார்வதியை பார்த்து பேசின்னு கிடப்போம். இந்த அலமேலு அங்க என்ன பண்ணின்னு கிடக்குதே? திருட்டுத்தனமா நடக்கிற மாதிரி இல்லை இருக்குதே, என்ன விஷயமா இருக்கும்? சரி கண்டுக்காத மாதிரியே அப்படிக்கா போயிட்டு ஓரமா நின்று ஒளிஞ்சு பார்ப்போம்.
பரவாயில்லையே சௌமியா, ஆன் டைமுக்கு வந்துட்டீங்க கரெக்டா.
நான் இன்னும் கூட முன்னாடியே வந்துடலான்னு தான் நினச்சேன் நந்தினி. ஆனால் இவளை நான் வீட்டுக்கு போய் கூட்டிகிட்டு வந்தேன்னா அதனால தான் லேட் ஆயிடுச்சு. ஆஃபீஸ்ல இருந்து நேரடி இங்கே வந்திருந்தேன்னு வையேன், விக்கி தீபக்கெல்லாம் வந்தாங்களே அவனுங்க கூடயே வந்துட்டு இருப்பேன். இவளை போய் கூட்டிகிட்டு வந்ததால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா இன்னும் சீக்கிரமாக வந்து உன்கிட்ட இன்னும் நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்திருப்பேன்.
பரவாயில்ல விடுங்க சௌமியா, ஆனால் நான் சொன்னதுக்கு ஆன் டைமுக்கு நீங்கள் வந்துட்டீங்க பார்த்தீங்களா, எனக்கு அது போதுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ சரி நந்தினி. ஏ பைதவே, உன் சாரி ரொம்ப அழகாக இருக்கு நந்தினி. இன்ஃபேக்ட் மணி கட்டியிருக்காளே அந்த சாரியை விட உன் சாரி தான் நல்லா சூப்பராக எடுப்பாக அழகாக இருக்கு.
Thanks Soumya, என் அத்தை தான் எடுத்து கொடுத்தாங்க எனக்கு.
உங்க அத்தைன்னா யாரு நந்தினி? சந்தோஷம் இருக்காரே அவரோட அம்மாவா?
ஆமாங்க, அவங்களே தான், என் மாமியார் தான் அவங்க.
ஆஹா, இன்னும் கல்யாணமே ஆகல, ஆனாலும் நீங்க மாமியார்னு எவ்வளவு உரிமையா சொல்றீங்க பாருங்க. சூப்பர் தான் நீங்க.
அதுவும் சரிதான், எல்லாம் தெரியுதுல்ல உங்களுக்கு. சௌமியா சொன்னாங்களா?
சொல்லாம இருப்பாளா என்ன, எப்பவுமே உன்னை பத்தி தான் பேச்சு.
பாரு என்னென்ன பேசுறாங்க என்னை பத்தி சௌமியா உங்ககிட்ட.
நல்லபடியா தான் பேசுறா, ஒன்னும் கவலைப்படாத.
அதுலயும் ஒரு சிரிப்பு உங்களுக்கு. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸ்பெஷலா உங்க ஹேர் ஸ்டைலு செம்மையா இருக்கு.
எல்லாரும் அப்படித்தான் சொல்லுவாங்க. சரி பைதவே, நான் தான் கரீனா.
கரீனாவா? ஏங்க உங்க அப்பா அம்மா தான் உங்களுக்கு இந்த பேரை வச்சாங்களா, இல்ல நீங்களாவே வச்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு இந்த பேரை?
எங்க அப்பா அம்மா வச்ச பேரு தான்.
சரிங்க சரிங்க, சாரி. எனக்கு உங்க பேரை கேட்டதும் சந்தானம் ஒரு படத்துல கரீனா சோப்ரான்னு அப்படியே சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரின்னு ஆடுவார்ல, அதுதாங்க ஞாபகம் வந்துட்டு போகுது. அது ஏதோ ஒரு போலி பேருன்னு நினைச்சேன். ஆனா அந்த பேர்ல கூட பேர் வைக்கிறாங்கன்னு உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது.
அதான் தெரிஞ்சிருச்சுல்ல, சிரிக்காதீங்க இனிமேல். ஏ விடுடி கறி. சரி விடு நந்தினி, அவளை நீ கறினான்னு கூப்பிட உனக்கு இஷ்டம் இல்லைன்னா சிரிப்பு வருதுன்னா கறி கறின்னு கூப்பிடு.
கறியா? ஏங்க ஒருத்தவங்களை பார்த்து எப்படிங்க கறி கறின்னு கூப்பிடுறீங்க நீங்க? அவங்கள பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? ஆட்டு கறி மாதிரி தெரியுதா இல்ல கோழி கறி மாதிரி தெரியுதா?
ஐயோ இந்த பொண்ணு என்ன ரொம்ப டேமேஜ் பண்றாள். நந்தினி விடு, எனக்கு அப்படி கூப்பிட்டு பழகிடுச்சு.
சரிங்க, நான் ஒன்றும் சொல்லலை. ஏம்மா, ஏன்னா சௌமியா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தாங்க எனக்கு அப்படியே மைண்டெல்லாம் ஃப்ரீயா இருக்கு. ரொம்ப நேரம் சிரிச்சிட்டேங்க உங்களால என்னன்னு. ரொம்ப தேங்க்ஸுங்க.
இதுல என்ன இருக்கு நந்தினி? ஏ நந்தினி,
ஏய் சௌமியா ஒரே நிமிஷம் இருங்களேன், அத்தை கூப்பிடுறாங்க. சொல்லுங்க அத்தை.
நந்தினி ரிங் எங்கடி? ரிங் எடுத்துட்டு வா. ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க பசங்க, நீங்களும் வாங்க. எதுக்கு இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ சரிங்க அத்தை, இதோ வந்துடுறோம். எங்க சௌமியா நீங்க ஸ்டேஜ் கிட்ட போங்க, நான் போயிட்டு ரிங் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி நந்தினி. ஏ கறி வாடி, நம்மளும் போவோம். போலாம் வா. நீ எதுக்கிட்டு இப்படி மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்க? அவ பேசுன எதையும் மனசுல வச்சுக்காத. அவ அப்படித்தான்டி ரொம்ப ஃபன்னா பேசுவா. இருந்தாலும் ரொம்ப ஓவரா தான் போறா. சரி வா போவோம்.
அவ்வளோதான், மோதிரத்தை ஜாடிக்குள்ளே போட்டாச்சு. இதோட அப்படியே எதுவும் தெரியாத மாதிரி பேசாமல் போய் ரூமில் உட்காந்துருவோம். ஆட்டம் ஆடி போடுறீங்க ஆட்டம், இப்போ எப்படி ஆடுறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.
ஏ நில்ல.
ஐயோ, இந்த பொம்பளை எங்கிருந்து வந்தானே தெரியலையே. ஒருவேளை நான் ஜாடிக்குள்ளே மோதிரத்தை போட்டதை பார்த்துருப்பாளோ?
என்ன அலமேலு என்னத்த யோசிச்சுன்னு கிடக்குற? உன்னை தானே கூப்பிடுறேன்.
அது வேற ஒன்றும் இல்லைங்க, பாத்ரூமுக்கு கொஞ்சம் அவசரமாக வந்தது, அதனால தான் போகலாமேன்னு.
பாத்ரூமுக்கு என்ன அவசியமா வரப்போதே? உனக்கு எதனா வந்தாதானே நீ பாத்ரூமுக்கு போனோம்.
சரி அதான் சொல்கிறீங்க, நான் கொஞ்சம் அவசரத்தில் இருக்கிறேன்னா அதனால தான் வாய் வளரிடுச்சு. எனக்கு தான் அவசரமாக வருது, நான் தான் பாத்ரூமுக்கு போகிறேன்.
நீ கக்கூசுக்கு என்னப்பா எதுக்கு என்னப்பா, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. கொஞ்ச நேரமா நானும் பாத்துக்கின்னு தான் இருக்கிறேன். நீ என்னமோ திருட்டு பூனையாட்டம் வட்ட அடிச்சுக்கிட்டு வரிய இந்த இடத்தையே, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லைங்க, பாத்ரூம் எங்கே இருக்குதுன்னு தேடிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓஹோ, பாத்ரூம் தேடிக்கின்னு இருந்தியா? அது சரி. இந்த இடத்துல இல்லாம பாத்ரூமை வச்சிருப்பாங்க, ஒதுக்குப்புறமான இடத்துல தான் வச்சிருப்பாங்க. அங்க போய் பார்க்க வேண்டியதானே. அதை விட்டு போட்டு நல்லா அழகா டெக்கரேஷன் எல்லாம் பண்ணிருக்கிறாங்க. இங்க வந்து பாத்ரூமை தேடின்னு கிடக்குறேன்னு சொல்ற. இதுல ஏதோ திருட்டுத்தனம் தெரியுதே எனக்கு.
ஏங்க இதில் என்னங்க எனக்கு திருட்டுத்தனம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது? நீங்கள் வேற அவசரம் புரியாம இருங்க, நான் வந்து பேசிக்கிறேன் உங்ககிட்ட. பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன்.
உனக்கு தான் பாத்ரூம் எங்க இருக்குதுன்னு தெரியாதே, அப்புறம் எப்படி போவ?
தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டு வரேன்னு சொன்னேங்க. இப்போ என்ன எல்லாத்தையும் உங்களுக்கு வேற வரையும் சொல்லுவாங்களா? எனக்கு மூத்திரம் வருதுங்க அவசரமா, நான் போயிட்டு வரேன்.
இவ சொல்றதுலலாம் எனக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. இவளுக்கு மூத்திரம் வந்த மாதிரியெல்லாம் எனக்கு தெரியல. இவ என்னை பார்த்து பயந்து ஓடுற மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏதோ ஒரு விஷயம் இருக்குது இது பின்னாடி, கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருமா நந்தினி, ரிங்க எங்க வச்ச? நாங்க எங்க ரூம்ல எல்லாம் கூட தேடிட்டோம். மண்டபத்துல நாங்க போற வர வழி நடக்கிற வழின்னு எல்லா இடத்துலயும் தேடியாச்சுமா, எங்கேயுமே இல்லம்மா. இந்த ரூம்ல நல்லா பாத்தியா? இங்க தானே வச்சேன்னு சொன்னேன்.
மீனாத்த, மணி, காயத்ரி, நானும் 3 பேருமே இந்த ரூம்ல தான் அத்தை இருந்தோம். இந்த பீரோல தான் நான் வச்சிருந்தேன் ரிங்கை. அத்தை தனியா ரிங்கை வைமான்னாங்க, அதனால தான் பெட்டியில இருந்து ரிங்கை மட்டும் எடுத்து இந்த பீரோல வச்சிருந்தேன். ஆனா எப்படி காணாம போச்சுன்னு தெரியல அத்தை எனக்கு.
ஆமாண்டி, உனக்கு ஒன்றும் தெரியாது. உனக்கு என்ன தாண்டி தெரியும்? அங்கங்க நின்று பேசினீரு, அதை மட்டும் நல்லா செய்யி.
அம்மா எதுக்குமா இப்படி எல்லாம் பேசுற?
பல்ல உடைச்சிருவேன் உன்னை என்கிட்ட எதனா எதிர்த்து பேசினா. இப்ப எங்கடி வச்சிருந்த ரிங்க? ஒழுங்கா பாத்துக்க தெரியாதா? இப்படிதான் பீரோல வச்சுட்டு அப்படியே சாவியும் அதுலயே மாட்டி விட்டு போவாங்களா? யாருன்னா வந்தா எடுத்துட்டு போக மாட்டாங்க.
அம்மா எதுக்குமா நீ என் மேல கோவப்படுற? நான் பத்திரமா தான் வச்சிருந்தேன். பீரோல சாவி எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி பீரோவை கூட நான் லாக் பண்ணி தான் வச்சிருந்தேன்.
பீரோலயே சாவியை விட்டுட்டு நீ அதை லாக் பண்ண என்ன, லாக் பண்ணலன்னா என்ன? சும்மா இரு நந்தினி, தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. ஒரு வேலையையும் உருப்படியா செய்ய மாட்டேன் நீ. இதுல அவ்வளோ குறை சொல்ற உன் அத்தைய கல்யாணம் ஆகி போறதுக்கு முன்னாடியே. இன்னும் அந்த வீட்டுக்கு போயிட்டு நீ என்னென்ன தான் பண்ண புரியும் எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ ரிங்க தொலைச்சிட்டு இப்போ எல்லாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாத்துக்கு நீ தாண்டி காரணம்.
பாரு விடு பாரு, இப்ப அவளை திட்டுறதுனால என்ன ஆயிரப்போகுது? இப்ப அடுத்து என்ன பண்றதுன்னு யோசிக்கணும் நம்ம.
என்ன பண்றதுன்னு கேட்டா நான் என்னத்த சொல்றது? இப்ப கடையில போயிட்டு புதுரிங்க வாங்கிட்டு வந்து எங்கேஜ்மெண்ட் முடிக்கிறதுக்குள்ள நல்ல நேரம் எல்லாம் போயிடாதா? எல்லாத்துக்கும் இவ தான் காரணம். நிக்கிறா பாரு அப்படியே நல்லா. இவகிட்ட இருக்கடி முதல்ல நீ பொறுப்பை கொடுத்த உன்ன சொல்லணுண்டி. இவெல்லாம் ஒரு ஆள், நீ இவளை நம்பி கொடுத்துருக்கிற பாரு. காயத்ரி கிட்ட கொடுத்திருந்தா கூட பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்திருப்பா. இவளை நம்பி ஒப்படைச்ச பாரு பொறுப்பை. ஆளு நிக்கிற பாருங்களா. என் முதல்ல இங்கிருந்து போடி நீ. பாரு சும்மா இருப்பாரு, குழந்தை அழுகுற பாரு. இங்க பாரு நந்துமா, அழாத நீ. அதெல்லாம் பாத்துக்கலாம், நம்ம சமாளிச்சுக்கலாம் சரியா? நீ அழாதடா, சும்மா இருடி மீனா, உனக்கு ஒன்றும் தெரியாது. இது என்னென்ன பிரச்சனை பண்ணுச்சுன்னு எனக்கு தானே தெரியும். நிக்குது பாரு நல்லா, ஒரு வேலையும் உருப்படியே செய்யாது இதெல்லாம். அங்கங்க நின்று பேசிக்கிட்டு மட்டும் இருந்து இல்ல, ஒரு கண்ணு இங்க வச்சுக்க வேணா பீரோ வேண்ட. ஐயோ குழந்தை அழுதுகினே போதுடி. ஏன் பாரு நீ இப்படி பண்ற? அவளை காரணமாவா இதுக்கெல்லாம்? அவளே தான் காரணம். அவளை நம்பி தானே ஷில்பா பொறுப்பை ஒப்படைச்சா. அப்ப பத்திரமா பாத்துக்கிட்டு இருந்திருக்கணும்ல. ரிங்கை மட்டும் கரெக்டா தொலைச்சிருக்கிறா பாரு அவ. எனக்கு அப்படியே ஆத்திர ஆத்திரமா வருது. எனக்கு மூளையும் வேலை செய்ய மாட்டேங்குது இப்ப.
சரி, விடு பாரு விடு, ஏதாவது யோசிக்கலாம். இல்ல இங்கே நம்ம ஒரு தடவை தேடி பார்ப்போமே. மீனா நீ கொஞ்சம் தேடு மீனா, பாரு நீ கொஞ்சம் நவரு, நீ கொஞ்சம் உட்கார அமைதியா, நாங்க பாத்துக்கிறோம். நாங்க ஒரு தடவை தேடுறோம் இந்த ரூம்லயே.
நீங்க எவ்வளவு பாஞ்சு பாஞ்சு தேடினாலும் கிடைக்க போறது இல்ல. கண்டிப்பா அது ஏதோ திருடு தான் போயிருக்கோம்னு எனக்கு தோணுது. பேசாம புது ரிங்கே வாங்கிடலாம். நான் போய் அவர்கிட்ட பேசிட்டு வரேன் முதல்ல.
என்ன மண்டபமே ஒரே பரபரப்பா இருக்குது, என்ன விஷயமா இருக்கும்? எல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடி நிக்குதுங்க.
பேசாம யாரையாவது கூப்பிட்டு கேளு ரோசே.
ஏன் அதான் சரியா இருக்கும். அந்த சுகு வரல. ஏம்மா சுக, ஏ சுக இங்க வா. ஏன் என்னடா நடக்குதுங்க?
சொல்லுங்கக்கா.
இன்னத்துக்கு எல்லாரும் ஒரு மாதிரி பரபரப்பா போய் சுத்தி நிற்கிறீங்க?
ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு, அதான் எல்லாம் டென்ஷன் ஆயிட்டாங்க.
என்னம்மா பிரச்சனை
சொல்லுமா சுகி, என்ன பிரச்சனைன்னு சொல்லு. அக்கா, என்கேஜ்மெண்ட்டுக்காக மோதிரம் வாங்கி வச்சிருந்தாங்கல்ல, அந்த மோதிரத்தை காணோம்க்கா. பீரோல தான் வச்சிருந்தாங்க, எங்க போச்சுன்னே தெரியல.
ஐயோ என்னம்மா சொல்ற, மோதிரத்தை காணுமா?
ஆமாம்மா, இங்க ரூம்ல இருக்கிற பீரோல தான் வச்சிருந்தோம் பத்திரமா. ஆனா எங்க போச்சுன்னு தெரியல.
பீரோல வச்ச பொருளை தன்னால கை கால் முளைச்சு எங்கேயும் போயிருக்க வாய்ப்பில்லை. அப்போ அந்த பொருளை யாரோ களவாண்டிருக்காங்கன்னு தான் அர்த்தம்.
என்னக்கா சொல்றீங்க? அப்படி யாருக்கா இங்க வந்து திருட போறா? அதுவும் இல்லாம எல்லாம் நமக்கு தெரிஞ்சவங்க தான். தெரிஞ்சவங்க மேல எப்படிக்கா நம்ம சந்தேகமும் பண்ண முடியும்? அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது இல்லையா?
இங்க பாரு சுகா, இப்படி எல்லாம் எல்லாரையும் நம்பிடக்கூடாது. எல்லாரும் மேலேயும் ஒரு சந்தேக பார்வையை வச்சுக்கிட்டே இருக்கணும். அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்போ இதெல்லாம் விஷயம் கிடையாது. பீரோல இருக்கிற பொருளை யாரை திருடுனதுன்றதை கண்டுபிடிக்கணும். இந்த மண்டபத்துல கேமராலாம் இருக்கும்ல, அதை வச்சு கண்டுபிடிக்க வேண்டியதானே?
மண்டபத்தோட ஓனர் இந்த மார்வாடி கடை தான் வச்சிருக்காரு. அவருக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறோம். அவர் வர வந்து செக் பண்றேன்னு சொன்னாரு.
அவங்க வந்து செக் பண்ணி மோதிரத்தை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நல்ல நேரம் தாண்டி போயிருமே. அப்புறம் எப்படி நிச்சயத்தை நடத்துறது? ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். மோதிரம் கட்டிக்கிட்டு அதுக்கப்புறமே நிச்சயத்தை தொடங்குவான். எப்படி நீ போய் அந்த சிசிடிவியில் பார்க்குற வேலையெல்லாம் பாருங்க. நானே இங்கே இருக்கிற இடத்த ஒரு ஆளை சலசிட்டு வர்றேன்.
ம் சரிங்கக்கா.
இங்க பாரு தோஸ்தே, இந்த வேலையை யார் பண்ணான்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன ரோசம்மா சொல்ற நீ?
என் கூடவா, மீதி எல்லாத்தையும் சொல்றேன். இதோ வரனே நானும்.
நம்ம நினைச்ச மாதிரியே மண்டபத்துல எல்லாம் கலத்துறாங்க. ஐயோ கடவுளே, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் நினைச்சது நடத்திட்டேன் நான், எனக்கு இது போதும்.
அப்படியே நகையை மாட்டிக்கிட்டு அப்படியே ஆட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தாளுங்க.
இப்ப பாரு, புடவை முந்தானியை புடிச்சுக்கிட்டு அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்காளுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. அப்பா, இப்பதான் என் மனசே நிம்மதியா இருக்குது.
இருக்கும், உனக்கு ஏன் இருக்காது? அதை நிச்சய மோதிரத்தை திருடி வச்சுட்டு இருக்கிறியா, உனக்கு நிம்மதியா தான் இருக்கும். என்ன சொன்னீங்க இப்போ? ஏன் நான் சொல்லும் போது உன் காதுல எதனா கம்பியை சொருவி வச்சிருந்தியா என்ன? நிச்சய மோதிரத்தை நீ தானே திருடுன.
ஐயோ, என்ன ரோசம்மா இப்படி சொல்ற? ஏன் தங்கச்சி எதுக்கு அதெல்லாம் செய்ய போதே? அப்படி சொல்லுக்கா, இந்த அம்மாக்கு ஒரு வேலையே இல்லை. எப்ப பாரு என் மேல வீண் பழியை போட்டுக்கிட்டு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்குது. ஏங்க என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? நான் எதுக்குங்க அதெல்லாம் பண்ண போறேன்?
ஆமா ரோசே, திருடுற வேலையெல்லாம் என் தங்கச்சி செய்யாது.
எல்லாத்தையும் மோப்பம் பிடிச்சிடுது இந்த அம்மா.
இங்க பாரு சரசம்மா, உன் தங்கச்சியை நம்பாத, இது சரியான ஃப்ராடு. நீ ஐஸ்கிரீம் தூண போனல, அப்ப இது ஒரு ரூம்ல இருந்து வெளியே வந்தது. அப்படியே திருட்டுத்தனமா எங்கேயோ போயின்னு இருந்தது. சரி, அப்படி எங்க திருட்டுத்தனமா இது போதேன்னு நானும் பின்னாடியே போய் பார்த்தா எங்கெங்கேயோ சுத்திட்டே ஒரு பூஜாடி போய் நின்று இருந்தது. என்னத்துக்குமா நீ எங்கெங்கேயோ சுத்தின்னு இருக்கிறேன்னு நான் போய் இதை கேட்டதுக்கு இது என்ன தெரியுமா சொல்லிச்சு? எனக்கு மூத்திரம் வருது, அதனால பாத்ரூம் எங்க இருக்குதுன்னு தேடிக்கின்னு இருந்தேன்னு சொல்லிச்சு. பாத்ரூம் ஏமா டெக்கரேஷன் பண்ற இடத்துல எல்லாம் வச்சிருக்க போறாங்க, ஒதுக்கு போற மாதிரி தானே இருக்கும், அங்க போன்னு சொன்னேன். அதுக்கப்புறமா தான் இது போச்சே. இதுதான் என்னமோ பண்ணிருக்குதுன்னு எனக்கு நல்லா தெள்ள தெளிவா தெரியுது. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் கேட்கற விதத்துல கேட்டேன்னா உன் தங்கச்சி உண்மையை தன்னால கக்கும். நீ அமைதியா இரு.
ஐயோ, என்ன இந்த பொம்பளை எல்லாத்தையும் பார்த்த மாதிரி சொல்லுது.
ஏங்க இப்ப எதுக்கு தேவையில்லாம என்ன முறைச்சிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ஐயோ, என்னங்க இதே பேசிட்டே இருக்கும்போது அடிக்கிறீங்க?
அடிக்கிறது மட்டுமே, இப்ப என்ன பண்றேன் பேர் நானு உன்ன.
ஐயோ ஐயோ, ஏமா ஏமா கீழே விட்டுருமா என்ன? ஏம்மா ஏமா எனக்கு பயமா இருக்குதுமா, கீழே விட்டுருமா என்ன? ஐயோ.
அப்போ ஒழுங்கு மாதிரி உண்மையை சொல்லு, இல்லைன்னா இந்த ரெசிலிங்கில் போட்டு தூக்கி அடிப்பானுங்களே அந்த மாதிரி தூக்கி போடுவேன். இப்போ உண்மையை சொல்லு, மோதிரத்தை நீ தானே திருடுன?
நான் எதுக்குமா மோதிரத்தெல்லாம் திருட போறேன்? நான் எதுவும் பண்ணலம்மா, என்ன கீழே இறக்கி விட்டுருமா, பயமா இருக்குதுமா. ஐயோ பயமா இருக்குதுமா, கீழே இறக்கி விட்டுரு.
உண்மையை ஒத்துக்க மாட்டல நீ, இரு உன்னை என்ன பண்ற பாரு. ஐயோ ரோசே ரோசே போதும் ரோசே, விட்டுரு ரோசே, என் தங்கச்சி செத்துரு போதே. யாரு இது சாவுமா? இது 10 பேரை சாவச்சிட்டு தான் சாவும். இங்க பாரு, ஒழுங்கா வாயை திறந்து உண்மையை சொல்லு, இல்லைன்னு வெய்ய இந்த பல்லெல்லாத்தையும் ஒண்ணுன்னா என் கையாலேயே புடுங்கி தூக்கி அடிப்பேன்.
விட்டுருங்க, நான் எதுவும் பண்ணல, விட்டுருங்க.
பொய்ய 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 சொன்னு வச்சு பல்லு நோண்டி எடுத்துருவேன். சொல்லு, உண்மையை சொல்லு. நாக்கியும் சேர்த்து புடுங்கி போட்டுருவேன். உண்மையை சொல்லு. ஐயோ அலுமேலே, அந்த அம்மா சொன்னா செய்யும் அலுமேலே, எதுவா இருந்தாலும் சொல்லிடு அலுமேலே.
நான் தான் அவங்கள பழி வாங்கணுங்கிறதுக்காக மோதிரத்தை எடுத்துட்டேன். விட்டுருங்க என்ன.
எப்ப பார்த்தாலும் திருட்டு வேலை இல்லை உனக்கு.
விட்டுருமா, நான் தான் உண்மையை ஒத்துக்கிட்டேனே, விட்டுரு. ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், விட்டுரு. அக்கா காப்பாத்துக்கா என்ன, இந்த அம்மா நெஞ்சு மல்லியா காலை வச்சு நசுக்கி சாவச்சிரும் போலக்கா.
ரோசே விட்டுரு ரோசே, அதான் உண்மையை ஒத்துக்கிச்சே, விட்டுரு ரோசே, கீழே இறங்கு ரோசே. சரி சரசம்மா, நான் உனக்காக விட்டு தொலைகிறேன் இந்த சனியனை. ஏய் இங்க பாரு, எங்க வச்சிருக்கிற மோதிரத்தை?
அந்த பூஜாடியில தான் வச்சிருக்கிறேன், அந்த பூஜாடியில தான் வச்சிருக்கிறேன்.
மோதிரத்தை பூஜாடியில தான் போட்டு வச்சிருக்கிறியா? நீ போடுற நேரம் நான் மட்டும் உன்னை பார்த்துருந்தேன் கரெக்டானு வைய, அந்த பூஜாடியில ஒன்ன உள்ள அடைச்சிருப்பேன் நானு. நீ தப்பிச்சிட்ட. ஆனந்த் பாரு, நான் குங்ஃபு கராத்தால பழகுன ஆளு. இன்னொரு தடவை இந்த திருட்டுத்தனெல்லாம் பண்ணேன்னு வைய, அவ்வளவுதான், அள்ளெலும்பெல்லாம் இருக்காது, உடச்சு கையில கொடுத்துருவோம் பாத்துக்க.
எதை செய்ய மாட்டேன், நான் விட்டுருங்க விட்டுருங்க.
நடிக்குது பரிச்சி. இந்த சனி எங்கே சாப்பிட்டா சரசம்மா, நீ என் கூட வா. அப்புறம் உன்னை யாரும் தப்பா நினச்சிடக்கூடாதுல்ல, நீ என் கூட வா. நம்ம மோதிரத்தை எடுத்துன்னு போயிட்டு அவங்களாண்ட கொடுப்போம்.
சரி ரோசே. அக்கா விட்டுட்டு போவாதக்கா.
தச்சி வாய முடியா, இல்லைன்னா வாயில மிதிப்பேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி ரோசே, இந்த உதவியை நான் சத்தியமா மறக்கவே மாட்டேன் என் வாழ்நாள்ல.
ஐயா இதுல என்ன இருக்குது உதவி கிதவின்னு சொல்லின்னு கிடக்குற? நான் கண்டுபிடிச்சேன் அவ்வளவுதான். இந்தா நீ முதல்ல கடை கடை நீ நிச்சயத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
சரி ரோசே, ஆனா எப்படி நீ கண்டுபிடிச்ச?
இந்த அலைமையில தான் திருடிச்சு மோதிரத்தை உங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக.
என்ன ரோசே சொல்ற நீ?
அதுதான் பார்வதி மோதிரத்தை திருடி பூஜாடியில ஒளிச்சு வச்சிருந்ததே. எனக்கு அது ஒரு மாதிரி திருட்டு போன மாதிரி நடந்துன்னு இருந்ததா ஒரு சந்தேகம் இருந்தது, எதனால இது இப்படி பண்ணுதுன்னு. அதுக்கப்புறம் தான் நீங்க இப்ப அறக்க பறக்க மோதிரத்தை காணும்னு தேடிக்கிட்டு இருந்தீங்க. சுகு வந்து சொல்லிச்சு என்கிட்ட. சரியே, எனக்கு இந்த அலமேலு மேல ஒரு சந்தேகம் இருந்ததுன்னு சும்மா போயிட்டு அதை ஒரு நாலே நாலு வார்த்தை திட்டி சும்மா ஒரு லைட்டா ஒரு அடி அடித்தேன். உண்மையை ஒத்துக்குச்சு. அதனால தான் கரெக்டாக பூஜாடியிலேருந்து மோதிரத்தை தந்தேன். இந்தா இந்தா, இப்போ மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம். நீ எத்துட்டு போய் நிச்சய விழாவை தொடங்கு.
என்ன ரோசே இவ்வளோலாம் நடந்திருக்குதா? சரி சரி சரி, நீங்களும் வாங்க, நிச்சயத்தை தொடங்கிடலாம் வாங்க.
சரி போகலாம் வா. பசங்க வேற மனமேடையிலே நின்று கிடக்குது. சரசம்மா வா, நம்ம போகலாம்.
திரு சிவகுமார் மற்றும் திருமதி பார்வதி தம்பதியினர் இளைய மகனான மனோஜ்குமார் என்பவருக்கும், திரு முரளி மனோகர் மற்றும் திருமதி ஷில்பா தம்பதியினரின் இளைய மகளான மணிமேகலை என்பவருக்கும் பெரியோர்களின் ஆசீர்வாதத்தோடு இவ்விரு மணங்களுக்கும் நிச்சயிக்கப்படுகிறது. பொண்ணு வீட்ல இருந்து பையன் வீட்டுக்கு தட்டை மாத்திக்கோங்கோ, பையன் வீட்ல இருந்து அதே மாதிரி பொண்ணு வீட்டுக்கு தட்டை மாத்திக்கோங்கோ. தட்டை மாத்தின கையோட பொண்ணும் பையனும் ரிங்கையும் மாத்திக்கோங்கோ.
மாத்திக்கோங்க. ஐயர் என்ன மாதிரியே பேசுறாருலங்க.
பொண்ணு நல்லா பேஷா பேசுறேன்.
அப்படிதான் ஐயரே ஊரே சொல்லுதே. சரி ரிங்க கொடுங்க, சட்டு போட்டுன்னு மாத்திக்கிறோம்.
அவசரப்படாதே, தட்டை மாத்திக்கோங்க முதல்ல. ஏமா பெரியவா வந்து தட்டை மாத்திக்கோங்க. மாப்பிள்ளை வீடு சார்பா என் அம்மாவே வந்து தட்டை மாத்துவாங்க.
இந்தம்மா ஷில்பா, இந்தப்பா முரளியே.
பேஷா தட்டை மாத்திக்கிட்டே அடுத்து பொண்ணு பையனும் ரிங்க மாத்திக்கோங்க.
ராகுலே ரிங்க பசங்க கிட்ட எடுத்துட்டு போய் குடுறா.
ஆ சரிங்கம்மா.
கோழி காலெல்லாம் நல்லா பிரமாதமா இருக்குதே. சாப்பிடுங்க ஆண்டி, பிரிச்சு மேய்ங்க. உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக கவனிக்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன வேணுமோ கேளுங்க, எடுத்துன்னு வந்து தரேன். சரிம்மா சரிம்மா, ஆகட்டும் ஆகட்டும். அப்படியே ரூமுக்குள்ள ஒன்று உதப்பட்டு கிடந்ததே, அதுக்கும் எதனா சோறு காமிச்சிங்களா? அந்த பீஸுக்கு சோறு வைக்கணுமா வேணாமாங்கிறத கூட நீங்க தான் ஆண்டி சொல்லணும். சொல்லுங்க, சோறை கொடுக்கலாமா வேணாமா? <laughs> நல்லா தமாசா பேசுறேம்மா நீ. போனா போது, சோறை வச்சிருங்க. இவ்வளோ தூரம் கிளம்பி வந்திருக்குல்ல திருவள்ளூர்ல இருந்து, சோறை வச்சிருங்க. <laughs> சரிங்க ஆண்டி, கண்டிப்பா நீங்க சாப்பிடுங்க இப்போ. சரிம்மா சரிம்மா. சசம்மா வா, பூந்து விளையாடுவோம். சரி ரோஜே, 1 2 3 சொல்லு, விளையாடுவோம். இது என்ன புதுசா இருக்குது? நாங்க அப்படிதான் கூட்டா உட்காந்து சாப்பிட்டா 1 2 3 சொல்லுவோம். 1 2 3 துண்ணு.
இப்போ எப்படி ஃபீல் பண்ற? ஓகேவா நீ?
ம்.
பீரோவை பூட்டியிருக்கலாம், மற்றபடி வேற எந்த தப்பும் நீ பண்ணல. எவ்வளோ வேலை வேற பண்ணிக்கிட்டு இருந்தோம் நீ நானும் சேர்ந்து. அந்த ஒரு இதுல கூட மறந்துருக்கலாம். அத்தை உன்னை புரிஞ்சுக்காம திட்டிட்டாங்க. நான் அத்தை கிட்ட அப்புறமா பேசுவேன் கண்டிப்பா.
பேசினாலும் அவங்க எதுவும் புரிஞ்சுக்க போகிறது இல்லை. எப்போ பாரு என்னையே தான் குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை நந்தினி, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல. சரி நீ வா, நம்ம போய் சாப்பிடலாம் வா.
எனக்கு எதுவும் வேணாங்க, நான் சாப்பிட்ற மூட்லலாம் இல்லை. என்கேஜ்மெண்ட்டுக்கு நான் வந்து நின்னதே பெரிய விஷயம். இதில் சாப்பிட வேறு கூப்பிடுறீங்க.
எனக்காக வர மாட்டியா?
ஏன் சந்தோஷ் இப்படி பண்ணுறீங்க?
பசிக்குதுடி, காலில இருந்து நான் எப்பயா வேலை செஞ்சிருக்கோம் ரெண்டு பேரும். நீ வா, நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல. அத்தையை நான் பாத்துக்கிறேன், நீ வா, நம்ம சாப்பிடலாம் வா.
சரி வாங்க போகலாம்.
கோச்சுக்காதடி, உண்மையிலேயே ரொம்ப பசிக்குது.
நான் ஒன்றும் சொல்லலைங்க, வாங்க போகலாம்.
Thanks D செல்லம். சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலான்னா வீட்டில் போய் உட்காந்து பேசலாம்.
ம் சரிங்க சந்தோஷ், வாங்க போவோம்.
இனிமேல் நீ அழாத நந்தினி, சரியா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அழாத. அவங்க ஒன்று திட்டினாங்கன்னா அவங்க ஏதோ கோவத்தில் திட்டுறாங்கன்னு விட்டுரு, அழாத. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அவ்வளோ திட்டினா யாருக்கா இருந்தாலும் அழ வரதாங்க செய்யும். நானா கல்லா? சரி விடுங்க, அதெல்லாம் இப்போ பேச வேணாம். நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம்னு சொன்னீங்கல்ல, அப்போ பேசிக்கலாம் சரியா? இப்போ வாங்க போகலாம்.
சரிடி. லோகு சார் சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடெல்லாம் தூள் கிளம்பிட்டாங்க. இதுல அந்த டெசர்ட் எல்லாம் பயங்கரமா இருந்தது சார். எல்லாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்றீங்க, ஆனா நீங்க நிறைய சாப்பிடலையே ஹரி. இன்னும் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுருக்க வேண்டியது. நான் ஒரு லிமிட்டோட தான் சார் சாப்பிடுவேன். ரொம்ப சாப்பிட்டேன்னு வைங்களேன், என் உடம்பு சரிப்பட்டு வராது. நமக்குள்ள என்ன ஒரு பொருத்தம் பாத்தீங்களா ஹரி? நீங்க லிமிட்டை செட் பண்ணிட்டு தான் சாப்பிடுறீங்க, ஆனா நான்லாம் அன்லிமிட்டடா சாப்பிடுவேன். அங்க பாருங்க, என்ன மாதிரியே ரெண்டு பேரும் அன்லிமிட்டடா சாப்பிட்டு வராங்க. ஏய் எப்ப கார்த்தி பிரதி இங்க வாங்க. இவங்க ரெண்டு பேரும் உங்க ரிலேட்டிவ் தானே சார்? ஆஹா ஆமா ஹரி, இது ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட பிரதர் இன் லா மாதிரி வச்சுக்கோங்களேன்.
சகல வரீங்களா? இளநீர் பாயசம் போடுறாங்க, போய் சாப்பிட்டு வரலாம்.
அதெல்லாம் நான் குடிச்சிட்டேன்ப்பா கார்த்தி.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் நின்றுட்டு இருக்கீங்களா? சரி, அப்புறம் உங்க ஃப்ரெண்டு சார் நீங்க வரீங்களா? இளநீர் பாயசம் குடிங்களா?
ஐயோ வேணாப்பா, என்னால அதெல்லாம் சாப்பிட முடியாது.
ஏன் ப்ரோ, எதனா பிரச்சனையா உடம்புல?
உடம்புக்கு எந்த கெடுதலும் ஆயிடக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த பாயாசம் ஸ்வீட்டு அந்த மாதிரி இதெல்லாம் நான் அவாய்ட் பண்ணிடுவேன் பெருசா.
ஓ அப்படி. இந்த ஸ்வீட் எல்லாம் சில பேர் தொடவே மாட்டாங்களே, அந்த மாதிரியா? டீல கூட சர்க்கரையை போட்டு சாப்பிட மாட்டாங்க, வெறும் டீயை தான் குடிப்பாங்க, அந்த மாதிரியா ப்ரோ?
அந்த அளவுக்கு மோசமா இல்லை, டீல எல்லாம் சுகர் போட்டு தான் சாப்பிடுவேன். ஆனா ஸ்வீட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிடுவேன். தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும்பா ஸ்வீட் எல்லாம் சாப்பிட்டா.
இப்படி ஸ்வீட் எல்லாம் சாப்பிடாம எப்படி தான் உங்களாலலாம் இருக்க முடியுதோ? சரிங்க ப்ரோ. அப்புறம் நீங்களும் லோகு மாமாவோட கம்பெனியில தான் வேலை செய்றீங்களா?
ஆ ஆமாப்பா, ஹெச்ஆரா இருக்கிறேன்பா.
என்னவா இருக்கிறீங்க ப்ரோ? Super bro.
Karthi
நான் எதுவும் சொல்லல சகல.
ஏன் எதுக்கு சிரிக்கிறீங்க இப்ப? நான் ஹெச்ஆர்னு தானே சொன்னேன், அதுல என்ன இருக்கு?
அதுல ஒண்ணும் இல்லதான், அதனாலதான் சிரிக்கிறோம். பிரதி சும்மாறா.
என்னப்பா நடக்குதுங்க?
ப்ரோ ரொம்ப சிம்பிள் தான் ப்ரோ. நீங்க ஹெச்ஆரா இருக்கிறேன்னு சொன்னீங்களா, நீங்க வேலை வெட்டி செய்யாம கம்பெனியில சும்மா தானே சுத்தி சுத்தி வருவீங்க, அதை நினைச்சுதான் சிரிச்சோம் ப்ரோ, வேற ஒன்றும் கிடையாது.
என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க? ஒரு கம்பெனியில எம்ப்ளாயீஸை புதுசாக ஹையர் பண்றதுக்கும், இருக்கிறவங்க ஒழுங்கா வேலை செய்யலைன்னா அங்கிருந்து ஃபயர் பண்றதுக்கும், அதுக்கப்புறம் பேரோல் அட்டண்டன்ஸ் அது இதுன்னு எல்லாத்தையும் நாங்கள் தான் பார்த்து உங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறோம். எங்களை பார்த்து, அதாவது என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டியப்பா. நான்லாம் நிறைய வேலை செய்வோம்பா என் கம்பெனியில.
இவர் சொல்றது சரியா தான்டா இருக்கு பிரதீப். ஹெச்ஆருங்க நிறைய வேலை செய்வாங்கடா. அதுவும் கரெக்டு தான். இந்த மேனேஜர் இருக்கிறானுங்களே மானங்கட்டவனுங்க, அவனுங்க தான் பெருசா வேலையே பார்க்க மாட்டானுங்க. அவனுங்க கிட்ட தான் நிறைய பிரச்சனையே இருக்குது. எல்லாரையும் வேலை ஏவானுங்க, ஆனா அவனுங்க ஒரு வேலை செய்ய மாட்டானுங்க. அவனுங்க தான் ப்ரோ ஒரு கம்பெனியோட சர்வ நாசமே.
இருக்கலாம்ப்பா, இதுல நான் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. ஆனா எனக்கு சொல்றதுக்கு நிறைய இருக்குது. நான் என் கம்பெனில நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன்.
யார் ப்ரோ நீங்க?
நீங்க இவ்வளவு நேரம் கழுவி கழுவி ஊத்திக்கிட்டு இருந்தீங்கல்ல மேனேஜரு, நானும் ஒரு மேனேஜரா இருக்கிறேன், டீம் மேனேஜரா இருக்கிறேன்.
ஓ, டீம் மேனேஜரா? நாங்க டீம் மேனேஜரை பத்தி பேசல, மேனேஜர்னு ஒருத்தர் இருப்பான்ல அவனை பத்தி பேசணும். பிரதி வாடா, அங்க போயிட்டு இளநீர் பாயாசம் குடிச்சிட்டு வரலாம். சரி வாடா, டீம் மேனேஜரா இருந்தேன்னா மேனேஜரா இருந்தேன், மேனேஜருங்கன்னு பேரை கேட்டாலே இரிட்டேட் ஆகுதுடா. பெரியப்பா பெரியம்மா, இளநீர் பாயாசம் இப்பதான் வந்திருக்குது. நான் உங்க ரெண்டு பேருக்கும் போட்டு எடுத்துட்டு வந்து தரவா, இல்ல நீங்க அங்க வந்து குடிக்கிறீங்களா?
இருக்கட்டும்மா, நாங்கள் அப்புறமா குடிச்சுக்கிறோம். இப்போதான் வயிறு முட்டை சாப்பிட்டு வந்திருக்கிறோம், உடனே எதையும் குடிக்க முடியாதுமா.
ஆமாடாம்மா, நீ சாப்பிட்டியாம்மா? இப்பதான் பெரியப்பா சாப்பிட்டு வந்தோம். சரி நீங்க ரெண்டு பேரும் பாயசம் வேணும்னா சொல்லுங்க, நான் இங்கே தான் இருப்பேன், நான் எடுத்துட்டு வந்து தரேன் சரிங்களா?
ஆ சரிம்மா.
குழந்தை மண்டபத்தில் ஓடி ஆடி வேலை செஞ்சிருக்குது. எம்மடியே நீ ஓரமாக உட்கார்றதுமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது தானே?
அதெல்லாம் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் பெரியம்மா. சரி உங்களுக்கு எதனா வேணும்னா சொல்லுங்க சரிங்களா?
ஆ சரிம்மா.
மச்சான் தங்கச்சி பேசி முடிச்சிருச்சுடா, வாடா நம்ம போய் இளநீர் பாயசம் குடிச்சிட்டு வந்துடலாம்.
ஆமா இல்ல, நம்ம குடிக்கவே இல்லை. சரி வா போலாம். நந்தினி வாடி.
அந்த வர சந்தோஷ்.
நான் அந்தம்மா ஒரு மாதிரி நடந்து வருது. இது இளநீர் பாயசத்தை குடிச்சதா இல்ல அதுல கொஞ்சம் சரக்கு ஊத்தி குடிச்சதான்னு கூட தெரியல. இப்படி தள்ளாடி தள்ளாடி நடந்துன்னு கிடக்குதே. ஏ சரசமோ ஒழுங்கா நட. ஏ ரோசையா, நான் என் சரக்கெல்லாம் அடிக்க போறேன். அந்த இளநீர் பாயசத்தை குடிச்சல அது ஒரு மாதிரி கிக்கி ஏறிச்சு எனக்கு. ஏற ஏறம் நட, நீ ஒழுங்கா ஒழுங்கா தானே நடக்கிறேன். என்னத்த சொல்றதோ, 3 அடி ஒழுங்கா நடந்ததுன்னா 4வது அடி கவுந்துக்குது. ஏ சரசம்போ நிமிந்து நட. சரி சரி. என்னத்த சரி பூரி நிக்கினேன் நட ஒழுங்கா. உன்னை எத்தனை போய் ரூமுக்குள்ள சேர்க்கறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிரம் போல இருக்குது. மறுபடியும் இன்னொரு ரவுண்டு போய் துண்ணணும் போல இருக்குது. துண்ணதெல்லாம் காலியா போச்சு எனக்கு. இங்க பாருமணி, நிச்சயதார்த்தத்தோட முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கிறோம் நம்ம. போட்டோ எடுக்கிறது புரியுதா? உனக்கு கிஃப்ட் கொடுத்து ஒரு ஒருத்தர உன் பக்கத்துல வந்து போட்டோ எடுப்பாங்க. எல்லாருக்கிட்டையும் ஈ ஈன்னு பேய் மாதிரி பல்ல கட்டாம வாயை மூடிக்கிட்டு கியூட்டா சிரிக்கணும், புரியுதா? மாப்பிள்ள சார் உங்களுக்கும் அதே தான்.
என் வாழ்க்கையிலே சிரிக்க மாட்டேன்டா இனிமேல், நீ கவலைப்படாம போய் போட்டுடுறா.
சூப்பர் ப்ரோ, அதுதான் இந்த ராக்கி பைக் வேணும். அப்புறம் மணியே உனக்கும் கேட்டுச்சுல்ல சொன்னதே, கிஃப்ட் கொடுக்குறாங்கன்ட்டு அப்படியே பல்ல காமிச்சிக்கணும், பாஞ்சிடக்கூடாது. சரி சரி, நீ போய் எங்களை போட்டோ எடு அழகா, சரியா? காலையில எப்படி எடுத்தியோ அதே மாதிரி.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்ப எடுத்த மாதிரிலாம் இப்ப எடுக்க முடியாது. இந்த தோல்ல சாயறது, தூக்கி வச்சு நிக்கிறதெல்லாம் ம்ஹும். மறுபடியும் என்னால் அந்த கொடுமையெல்லாம் பார்க்க முடியாது. ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல நிக்கணும். கை கூட ஒருத்தர் மேல ஒருத்தர் போட்டுக்க கூடாது, புரியுதா? அப்படியே கையை கீழே இறக்கண மாதிரியே நிக்கணும். சொல்லி போட்டேன். எவ்வளவு ஓவரா பண்றான் பாரு. டேய், பேமெண்ட் கிடையாது உனக்கு, போடா. அப்படி பேமெண்ட் எல்லாம் தர மாட்டீங்களா? சரி விடு, எனக்கும் பேமெண்ட் வேணாம். நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் பெருசா. உங்க ரெண்டு பேரோட போட்டோவையும் இன்ஸ்டாகிராம்ல போட்டுட்டு ஏலியன் தம்பதியினருக்கு நிச்சயதார்த்தம் நேற்று நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஏலியன் ஆக்கிடுவேன் நானு. அடப்பாவி, டேய், நான் எதுவும் பேசலடா, போடா. அந்த பயம் இருக்கணும். பிளடி ரஸ்கல். ரெண்டு பேரும் தோல் மேல கையை போட்டுக்கோங்க. நான் ஒன்றும் கொடூரமானவன் கிடையாது.
அப்பா, கல்யாணத்துக்கு கண்டிப்பா போட்டோகிராஃபரை மாத்திரலாண்டி.
அட சும்மா இருங்க, அவன் வாய் மட்டும் தாங்க அப்படி. ஆனா மற்றபடி போட்டோஸ் எல்லாம் பிரமாதமா எடுத்து கொடுப்பான். என்ன பேச்சாங்க? சைலண்ட். சரி சரி. நெக்ஸ்ட் பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்க பசங்க பக்கத்துல நின்று போட்டோ எடுத்துக்கோங்கப்பா. வாங்கப்பா வாங்கப்பா, அங்கிள் ஆண்டி எல்லாம் வாங்க. சூப்பர் சூப்பர், எல்லாரும் சூப்பர்ப்பா. அப்புறம் முரளி அங்கிள் சூப்பரா இருக்கிறீங்க. சந்தோஷம் விட நீங்க தான் நல்லா இருக்கிறீங்க.
தேங்க்யூடா ராக்கி.
அப்பா, கடைசியா நீங்களும் நானும் மட்டும் தனியா நின்று போட்டோ எடுத்துக்கலாம்ப்பா.
ஆ சரிம்மா.
டேய் ராக்கி, என்னையும் அப்பாவையும் தனியா போட்டோ எடுன்னு. சரிங்க லிட்டில் பிரின்சஸ், எடுத்துடுறேன், கவலைப்படாதீங்க. எல்லாம் இப்ப சரிங்க பாப்போம். ஏப்பா, அடுத்தடுத்தெல்லாம் சொல்ல முடியாதுப்பா, நீங்களாம் வந்து நில்லுங்கப்பா.